அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 27/2/2024 செவ்வாய்க்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். இறைக்காட்சி, இறைவனோடு உறவு அல்லது இறைவனை நன்றாக புரிந்து கொண்டு அதில் நாட்டம் செலுத்துதல், இவை போன்ற ஆன்மீக விஷயங்கள் எல்லோருக்கும் அமையாது. ஆனால் ஒரு சிலருக்கு கண்டிப்பாக அமையும். அருணகிரிநாதர், பட்டினத்தார், சமீப காலத்தில் ரமணர், அங்கே வடக்கே ராமகிருஷ்ண பரமஹம்சர், இவர்களெல்லாம் இந்த அனுபவங்களை நிதர்சனமாக பெற்றவர்கள். இப்படி பெறுவோருக்கு எந்தெந்த லட்சணங்கள் இருக்கும் வேண்டும் என்று சாஸ்திரம் வரையறுத்து சொல்லி இருக்கிறது. அதை இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். 5க்கு உடையவன் 9க்கு உடையவன் நட்சத்திரம் பெற்று இரண்டாம் இடத்தில் இருந்தால் அவர் இந்த லட்சணத்துக்கு உரிமை உள்ளவர், இந்த லட்சணத்துக்கு உரியவர். சரி, 5 9 புரிகிறது, பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள். இந்த 5 கூடையவன் 9 கூடையவன் நட்சத்திரம் பெற்றால் அது ஒரு சிறப்பு தான், அதுவும் புரிகிறது. இரண்டாம் வீட்டில் அமர்ந்தால், இரண்டாம் வீடு என்பது இந்த ஐந்தாம் இடத்துக்கு கர்மஸ்தானம், அதுவும் புரிகிறது. இந்த இரண்டாம் இடம் ஒன்பதாம் இடத்திற்கு ஆறாம் இடம், இதுதான் புரியவில்லை. 1 2 4 5 7 9 10 11 நல்ல இடங்கள் சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆனால் 3 6 8 12 துர்ஸ்தானங்கள், கெட்ட இடங்கள் என்று சொல்லியிருக்கிறது. இதில் மூன்றாம் இடத்தை தவிர்க்கலாம். காரணம், முயற்சி, வீரம், விளையாட்டு, இசை, இந்த இடத்திற்கு இது வந்துவிடும். ஏனென்றால் தொடர்ந்து முயற்சித்தல் என்ற கணக்கில் மூன்றாம் இடம் அப்படி ஒதுக்கப்படுகிறது. மூன்றாம் இடத்தை துர்ஸ்தான கணக்கில் சேர்க்கக்கூடாது. 6 8 12 கண்டிப்பாக சேர்க்கப்பட வேண்டும்.
இந்த 9ஆம் இடத்திற்கு 6ஆம் இடம் 2ஆம் இடம், இந்த இடம் சற்று நெருடுகிறதே. இங்குதான் கற்றோருக்கும் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. நல்ல வேளையாக சாஸ்திரத்திலே அதுக்கு ஒரு விளக்கமும் சொல்லி இருக்கின்றார்கள். அந்த விளக்கத்தை சொல்லவில்லை என்று சொன்னால் நாமும் குழம்பியிருப்போம். அந்த விளக்கம் என்ன? 5, 9 லட்சுமி ஸ்தானங்கள். பிறப்பிலேயே தீர்மானிக்கப்படுகின்ற விஷயங்கள் 5, 9க்கு உரித்தானது. இந்த 5 குடையவன் 9 குடையவன் நட்சத்திரம் பெற்றான். ஏற்கனவே ஒரு சுப அந்தஸ்து. 2ஆம் இடம் 5ஆம் இடத்திற்கு கர்மஸ்தானம். எனவே இந்த விஷயத்தில் தனது எண்ணம் தனது செயல் அமைய வேண்டும் என்பது விதி. இதுவும் ஒப்புக்கொள்ளலாம். 9ஆம் இடத்திற்கு அந்த 2ஆம் இடம் 6ஆம் இடம் ஆயிற்று. எங்கனம் பொருந்தும்? இந்த ஒரு கேள்வி. பொருந்தும். இந்த ஆன்மீக உணர்வு ஒருவருக்கு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் தனக்கு உரித்தான சொந்தமான அனைத்தையும் விட்டுவிட வேண்டும். பற்றுக பற்றற்றான் பற்றினை. ஆசையை ஒழித்தல் அவசியம். ஆசையை ஒழிப்பது இழந்தால் வரும், இல்லை என்றால் வராது. ஆக இழப்பு, கஷ்டம் இவைகளை அனுபவித்த பிறகுதான் அது கிட்டும். இந்த சூட்சமம் அதில் அடங்கி இருக்கிறது. எனவே பார்வைக்கு நல்லது போல் தோன்றினாலும் ஒரு பெரும் கஷ்டத்திற்கு பிறகுதான் அந்த நிலையை ஒருவன் அடைய முடியும். அன்பர்களே, சாஸ்திரத்தில் குறிப்பிட்ட ஒரு சூத்திரத்தையும் அதற்குண்டான விளக்கத்தையும் இப்பொழுது பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, கஷ்டப்பட்டு நீங்கள் கற்ற ஒரு வித்தையை நீங்கள் இஷ்டப்பட்டதை பெறுவதற்காக இன்று பிரயோகப்படுத்தி வெற்றி பெறும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு தேவையானதை நீங்கள் விரும்பியதை அடைய அல்லது பெற்றுக்கொள்ள ஒரு அதிகமான அலைச்சல் இன்று தேவைப்படுகிறது. கூடுதல் அலைச்சல் உள்ள நாள் இந்த நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, பேச்சால் எந்த வெற்றியையும் அடைய முடியும் என்று ஒரு சில அறிஞர் பெருமக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அது உண்மை என்பதை இன்று நீங்கள் அடைய இருக்கும் வெற்றி நிரூபிக்கும். கடகராசி அன்பர்களே, சுயமாக சிந்தித்து ஒரு முடிவெடுத்து அதன்படி நடந்து வெற்றி அடையும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, விரயம் மிகுந்த நாள். பணம் அதிகமாக செலவாகும் நாள். இந்த செலவு கூட, உங்கள் பணம் கூட நீங்கள் அறிந்து செய்யப்பட்ட செலவாக காட்டவில்லை. உங்களை அறியாமலேயே உங்களிடமிருந்து செல்லும் செலவாக காட்டுகிறது. கவனம். கன்னிராசி அன்பர்களே, லாபம் உண்டு, நல்லபடியாக லாபம் உண்டு. அடுத்தவர் யோசனையை கேட்டு அதனால் கிடைத்த லாபம் அல்ல. நீங்களே சுயமாக சிந்தித்து முடிவெடுத்து அதன்படி நடந்து கிடைப்பதாக இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து அதற்கு தேவையான ஒரு நல்ல நடவடிக்கையை இன்றைய தினம் நீங்கள் வெற்றிகரமாக ஆரம்பிக்கின்றீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, மூத்தோர் சொல் அமிர்தம், இது ஒரு பழமொழி. அது எவ்வளவு உண்மை என்பதை மற்றவர்களை விட நீங்கள் இன்று நன்றாக புரிந்து கொள்வீர்கள் இன்று பெற்ற அனுபவத்தால். தனுசு ராசி அன்பர்களே, வெற்றி கிடைக்கும் தருவாயில் நீங்கள் எதிர்பாரா ஒரு தடை அந்த வெற்றியை தடுக்கும் நாள் இந்த நாள். போதிய கவனம் இன்று செலுத்த வேண்டும்.
மகர ராசி அன்பர்களே, நல்ல விஷயத்தை தான் செய்ய வேண்டும், இது உண்மை. அந்த நல்ல விஷயத்தையும் நல்ல வழியில் சென்று செய்ய வேண்டும், இது மகத்தான உண்மை. இந்த மகத்தான உண்மைப்படி இன்று நீங்கள் நடந்து வெற்றி பெறுவதாக காட்டுகிறது. கும்பராசி அன்பர்களே, வீண் பிரச்சனைகள் வரும். நீங்கள் என்ன பேசினாலும் அது விதண்டாவாதமாக அடுத்தவர்களுக்கு தெரியும். இன்றைய தினம் வழுக்குப்பாறையில் நடப்பது போன்று நீங்கள் உங்கள் நடவடிக்கைகளில் இருக்க வேண்டும். மீனராசி அன்பர்களே, நன்றாக யோசித்து பார்த்து இது நல்ல வழி, இது செய்ய வேண்டிய கர்மம் தர்மம், எப்படியாவது வெற்றிகரமாக முடிய வேண்டும் என்ற நல் எண்ணத்தில் ஒரு செயலில் இறங்கி அந்த செயலை வெற்றிகரமாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.